ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் எசாயா அதிகாரம் 53 இறைவசனம் 5. அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். நாம் தியானிப்போமா? அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மேல் எவ்வளவு அன்பு கூர்ந்தாரென்றால், தமக்கு ஏற்பட்ட சாவு வருமென்பதை முன்னறிந்திருந்தார். அப்படி அறிந்திருந்தும் அவர் தம் அவமானத்தையோ வேதனையையோ தம் வாலிப வயதையோ என எதையும் பொருட்படுத்தவில்லை. மாறாக நம் அனைவரின் பாவ நிலையை மாற்ற வேண்டும் என்ற ஒரே தீர்மானம் மட்டுமே அவரில் இருந்தது. தம் மக்களை எப்படியாவது பாவப்பிடியிலிருந்து விடுதலையாக்கி மீட்பு திட்டத்தில் பங்கு கொள்ள வைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கம்தான் தன் உருவையும் தன் உயிரையும் இழக்க முன்வந்தது. தம் மக்களாகிய நம்மேல் கொண்ட உண்மையான அன்பு. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்களின் பாவம் தீர்க்கும் பலியாக ஆட்டுக்குட்டி பலியானது போல, புதிய ஏற்பாட்டில் நம் இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை போக்கும் தகன பலியானார். அவருடைய பரிசுத்த இரத்தம் நம் பாவம் போக்கும் பலியாகவும், அவருடைய காயங்கள் நம் பிணி தீர்க்கும் நல் மருந்தாகவும் தன்னை நமக்காக கையளித்தார். எனவே நாமும் இந்த நாளை வெறும் சடங்காக வருடந்தோறும் கொண்டாடும் ஒரு நிகழ்வாகவும் கருதாமல், நம் பாவத்திலிருந்து விடுபடும் உண்மையான மனமாற்றத்தையும் நம் தரித்திரத்திலிருந்து விடுபடும் உண்மையான அசையாத நம்பிக்கையையும் பெற்று அவருடைய இறப்பு நம் அனைவரின் ஆன்ம உயிர்ப்பாகவும் நிறைவாழ்வை நோக்கி பயணிக்கும் சிலுவையின் பாதையில் நாமும் பின்தொடர்வோம். உண்மையான இயேசு கிறிஸ்து உயிர்ப்பின் மீட்பு திட்டத்தில் நாமும் பங்கு பெறுவோம். நாம் ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எங்கள் சுயத்தை சிலுவையில் அறைந்து உமது மீட்பு திட்டத்தில் எங்களையும் இணைத்து கொள்ள தேவையான அருளை எங்களுக்கு தந்தருளும். உம்முடைய கல்வாரி மரணம் எங்களில் மனமாற்றத்தையும் உம்முடைய உயிர்ப்பு எங்களில் நம்பிக்கையையும் வளர்க்க அதற்கு தேவையான கனிகளையும் வரங்களையும் எங்கள் மீது பொழிந்தருளும். இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மீட்பின் நாளாக அமையட்டும். Praise the Lord.